வணக்கம். சற்று முடித்த முக்கிய அறிவிப்பு. 6 மாவட்டங்களில் மாலை 4 மணி வரை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமாக மழை பெய்ய தரப்போகிறதாம் இந்த செய்திகளை பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போறோம். குறிப்பாக நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முன்மேசரம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் ஒரு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிக்கான நிலவரத்தால தமிழகத்தில் பார்த்தா ஒரு சில இடத்துல, குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான வந்து மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில தான் தமிழகத்தில் 6 மாவட்டங்கள்ல இன்று கனமழைக்கான மயம் அதாவது வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ மாலை 4 மணி வரை மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பொறுத்த மட்டும் கடலூர் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை வந்து கொடுக்க வல்லது. ஸோ திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருப்பதாக இந்த செய்திக்கு சொல்ல வராங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போன மழையின் காரணமாக, குறிப்பாக டிட்வா புயல் காரணமாக இலங்கையில பெரும் சேதத்தை ஏற்படுத்திய நிலையில தற்போது அந்த அளவுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது வண்ணம் இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய, வானிலை பற்றிய, மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.